இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா புற்றுமண். இதோட மருத்துவ குணங்களை நம்ம இப்போ கேட்டிங்கன்னா அவ்வளவு நம்மளே பிரமிக்க வைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் உடையது இந்த புற்றுமண். அதாவது நம்ம தோல், அதாவது நம்மளுக்கு உடலுக்கு அழகே வந்து அந்த தோல் தான். அந்த தோலை வந்து பராமரிக்கக்கூடியதில் வந்து முக்கியமானது வந்து இந்த புற்றுமண். அதாவது இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்தோம்னா ஒரே நாளில் வந்து இதோடைய ஒரு கால் மணி நேரத்துலேயே வந்து இதோடைய பயனை வந்து உங்களால் எல்லாத்தாலையும் உணர முடியும். அதான் வந்து இயற்கையோட சிறப்பே. இதை வந்து என்னென்னா மண்ணில் குழச்சி நம்ம உடல் ஃபுல்லாக புற்றுமண் குளியல் குளிக்கலாம். இல்லை மூஞ்சிக்கு மட்டும் நம்ம போட்டோம்னா பரு, அதாவது மூஞ்சியில் இருக்க பரு, கரும்புள்ளிகள், அந்த வேர்வை துவாரங்கள் இருக்கும் அழுக்கு எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றக்கூடியது இந்த புற்றுமண். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தோல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அலர்ஜிகளாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் வந்து சரி பண்ணக்கூடியது வந்து இந்த புற்றுமண். இந்த புற்றுமண்ணில் வந்து நிறையா சத்துக்கள் இருக்கிறதுனால வந்து இது வந்து ரொம்ப மருத்துவ குணம். ஏன்னா கரையான்கள் வந்து தன் உமிழ்நீர்களாலையும் கீழே இருக்கிற நல்ல மண்களை கொண்டு தான் இந்த புத்தை வந்து இதை வந்து கட்டுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் வலி, அதாவது எங்கேயும் கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, அப்படி வலிகள் இருந்துச்சுனாலும் இந்த மண்ணை வந்து நல்லா இது பண்ணி அந்த வலிகள் மீது நம்ம பூசிக்கிட்டே வந்தோம் பார்த்திங்கன்னா வலிகள் வந்து நம்மளுக்கு வந்து சரியாகும். அதே மாதிரி உடல் சூட்டு எல்லாத்தையுமே வந்து இது பண்ண குறைக்கக்கூடியது இந்த புற்றுமண்ணுக்கு வந்து மருத்துவ குணம் முடியாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறு, வயிற்றுல வந்து செரிமான கோளாறு இருக்குது, ஒழுங்காக செமிக்க மாட்டேங்குது, செரிமான கோளாறு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் நீங்கள் இந்த புற்று மண்ணை வந்து வயிற்றுல 10 மாதிரியே போட்டு இது பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செரிமான கோளாறுகளை வந்து சரி பண்ணக்கூடியது இந்த புற்றுமண். இந்த புற்றுமண்ணோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னதான் மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ளே போகாது, சூரிய ஒளி உள்ளே போகாது. அது மாதிரி வந்து இந்த புத்தை வந்து அந்த கரையான்கள் வந்து கட்டமைச்சிருக்கும், எதுவுமே உங்களுக்கு உள்ளே போகாது. அந்த அளவுக்கு வந்து இந்த புற்றுமண்ணோட வந்து சிறப்புகள் வந்து இன்னும் இது வந்து இன்னும் நிறைய அதிகமாக இருக்குது.